அல்லாஹு அல்லாஹ் ரப்பி லா உஷ்ரீ குபீசியா அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லி அவன் தான் எனது இறைவன் அவனுக்கு நான் யாரையும் என்ன செய்ய மாட்டேன் இணை வைக்க மாட்டேன் கவலை நேரத்தில் ஷைத்தான் இணை வைப்புக்கு தான் என்ன செய்வான் நிறைய சந்தர்ப்பங்களை தருவான் உறுதியாக இருக்கிறவனும் கவலை எந்த அளவுக்கு டெவலப் ஆகுதோ அந்த அளவுக்கு என்ன செய்வான் வேறொரு ரூட்டுக்கு போவான் அதுல முதல் என்னது நமது எல்லா விஷயங்களையும் விட்டு கொடுத்து நம்மளுக்கு மேல் உள்ளவரை கொஞ்சம் அணுகிறது டோட்டலா போற டைம்ல எல்லா விதமான குஃபரே மனுஷன் என்ன செய்வான் கவலைக்காவே முருத்ததா போனவங்க வைக்கிறான் இஸ்லாமிய சமுதாயத்தில் உள்ள ஒரு சிலர் முர்ததா முக்கியமான கொள்கை ரீதியா முர்த்ததா போறது தவறா புரிஞ்சு போறது மத்தபடி முர்ததா போறவங்க பெரும்பாலும் எப்படி இருக்கும் இந்த மாதிரியான சப்ஜெக்ட்கள் வந்து இந்தோனேஷியால நடந்தது அங்க இங்க நடந்ததுல என்ன அல்லாஹு அல்லாஹு ரபி லா உஷ்ரி குபி என்பது நம்ம கேட்க வேண்டிய மிக முக்கியமான வாக்கள் உண்டு இந்த செய்தி வந்து ஹசனானது ஆனால் அதுல தனித்தனியான அறிவிப்பால் வரிசைகள் பலகீனங்கள் சின்ன சின்ன பலகீனங்கள் இருக்குது ஆனா அதெல்லாம் சரி அப்பாஸ் ரதி அல்லா அன்ஹா வழியாக வருது ஐஷா ரதி அல்லாஹூ வழியாக வருது